Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France மாசே நகரத்திற்கு அருகே உள்ள பூஸ்துரோனில் காட்டு தீ ஏற்பட்டுள்ளது. தீ பரவுவதை தடுக்க தீயணைப்பு வீரர்கள் தொடர்ந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர். பூஸ்துரோன் கடந்த மூன்று நாட்களாக காட்டுத்தீ அபாய சிவப்பு நிற எச்சரிக்கையில் இருந்தது. திங்கட்கிழமை மாலை மாசேயின் வடக்கே தீ ஏற்பட்டதால் ஆ ஏழு ஆ ஐம்பத்தொன்று நெடுஞ்சாலைகள் இரண்டு திசைகளிலும் மூடப்பட்டன. இரவு ஒன்பது முப்பதுக்கு நெடுஞ்சாலைகள் மீண்டும் இரண்டு திசைகளிலும் திறக்கப்பட்டன. மாசை விமான நிலையத்தில் விமானங்கள் தரையிறங்குவது ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக நிறுத்தி வைக்கப்பட்டன. தீயணைப்பு சேவைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அங்கிருந்து வெளிவரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களோடு கையெழுத்திட்ட வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக France பிரதமர் கடுமையான விமர்சனத்தை வெளியிட்டுள்ளார். ஐரோப்பாவுக்கான இருண்ட நாள் இது என்று France பிரதமர் பிரான்சுவா பைரோ தெரிவித்துள்ளார். இந்த கண்டனத்தை பிரதமர் பிரான்சுவா பைரோ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். சுதந்திரம் கொண்ட மக்களின் கூட்டமைப்பாக உருவான ஐரோப்பா தன் பொது மதிப்புகளையும் ஆர்வங்களையும் பாதுகாப்பதற்காக ஒன்றிணைந்த நிலையில் இப்பொழுது கீழ்ப்படிதலுக்கு இட்டுச் செல்லப்படுவது வருத்தமளிக்கிறது. பிரான்சின் ஐரோப்பிய விவகாரங்களுக்கான அமைச்சர் பெஞ்சமின் ஹதாத், தொழில் அமைச்சர் மா க ஃபராக்ஷி ஆகியோரும் இந்த ஒப்பந்தத்தை எதிர்த்துள்ளனர். ஐரோப்பிய ஆணையம் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உருவாக்கிய இந்த வர்த்தக ஒப்பந்தம் தற்காலிகமாகவே சில பொருளாதார நலன்களை பாதுகாக்க கூடும், ஆனால் இது சமநிலையற்றது என்று பெஞ்சமின் ஹதாத் கூறியுள்ளார். இந்த ஒப்பந்தத்தை முடிவு செய்வதற்கு முன் மேலும் வாரங்களோ அல்லது மாதங்களோ பேசி தீர்மானிக்க வேண்டியிருக்கும் என்று தொழில்துறை அமைச்சர் ஏர்டிஎல் வானொலிக்கு அளித்த பேட்டியில் கூறியுள்ளார். ஐரோப்பா அமெரிக்கா வர்த்தக உறவுகளில் மீண்டும் சமநிலையை கொண்டுவர முக்கிய நடவடிக்கைகள் தேவை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குழுக்கள்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? மூன்று நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France பலஸ்தீனத்தை செப்டம்பர் மாதத்தில் ஒரு நாடாக அங்கீகரிக்க உள்ளது. இதற்கு முன்பாக ஐரோப்பிய ஒன்றியத்தில் உள்ள பத்து நாடுகள் பலஸ்தீனத்தை அங்கீகரித்துள்ளன. அவற்றில் ஸ்வீடன் முதல் நாடாகும். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை இருபத்தி நான்காம் தேதி அன்று சமூக ஊடகங்களில் France செப்டம்பர் மாதத்தில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்கும் என்று அறிவித்திருந்தார். பலஸ்தீன அதிபர் மஹ்மூத் அப்பாஸுக்கு எழுதிய கடிதத்தை அவர் தனது எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதில் பிரெஞ்சு மக்கள் மத்திய கிழக்கில் அமைதியை விரும்புகிறார்கள், அமைதியை ஏற்படுத்துவது பிரான்சின் பொறுப்பு என்று குறிப்பிட்டுள்ளார். France ஜி செவன் நாடுகளில் முதல் நாடாகவும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையின் நிரந்தர உறுப்பினராகவும் உள்ளது. France பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதன் மூலம் ஏற்கனவே பலஸ்தீனத்தை அங்கீகரித்துள்ள நூற்று நாற்பத்தேழு ஐக்கிய நாடுகள் உறுப்பு நாடுகளுடன் இணையும். பலஸ்தீனத்தின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னர் இருந்த எல்லைகளை அங்கீகரிப்பதன் மூலம் மேற்கு கரை, காசா மற்றும் கிழக்கு ஜெருசலேம் ஆகிய பகுதிகளின் இறையாண்மையையும் சுதந்திரத்தையும் France அங்கீகரிக்கும். இதன் மூலம் France மற்றும் பலஸ்தீனம் இடையே முழு தூதரக உறவுகள் நிறுவப்படும். இந்த முடிவு காசாவில் நடைபெற்று வரும் போரை முடிவுக்கு கொண்டுவர ஐரோப்பாவில் புதுப்பிக்கப்பட்ட முயற்சிகளின் ஒரு பகுதியாக எடுக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வோன் டெர் லயன், ஐரோப்பிய ஒன்றியத்தின் முதன்மை தூதர் காஜா கலலாஸ் ஆகியோர் காசாவில் நடைபெற்று வரும் துன்பங்களை தாங்க முடியாதது, நியாயப்படுத்த முடியாதது என்று குறிப்பிட்டுள்ளனர். France முடிவு எடுப்பதற்கு முன் இருபத்தேழு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் பத்து நாடுகள் பலஸ்தீனத்தின் நாடு நிலையை ஏற்கனவே அங்கீகரித்துள்ளன. Bulgaria, Cyprus, Hungary, Poland, Romania ஆகிய நாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் அவை ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பினர்களாகும் முன்பே பலஸ்தீனத்தை அங்கீகரித்தன.
செக்கோஸ்லோவேக்கியா நாடும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் பலஸ்தீனத்தின் நாடு நிலையை அங்கீகரித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டில் செக் குடியரசு ஸ்லோவாக்கியாவாக இரண்டாக பிரிந்ததன் பின்னர் செக் குடியரசு பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்கவில்லை. இரண்டாயிரத்து பதினான்கு அக்டோபரில் ஸ்வீடன் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பினராக இருக்கும் போது பலஸ்தீனத்தை அங்கீகரித்த முதல் நாடாக மாறியது. ஸ்வீடனின் அப்போதைய வெளிவிவகார அமைச்சர் ஸ்வீடனின் அங்கீகாரம் இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனம் எதிர்காலத்தில் அமைதியும் பாதுகாப்பும் கொண்டு ஒன்றோடு ஒன்றாக வாழ்வதற்கு உதவுவதே நோக்கம் என்று கூறியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இருபத்தெட்டு அன்று ஸ்பெயின், அயர்லாந்து ஆகிய நாடுகள் பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரித்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் நான்கு அன்று ஸ்லோவேனியாவும் பலஸ்தீனத்தை அங்கீகரித்தது. மேக்ரோனின் அறிவிப்பு இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் கோபத்தை தூண்டியது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு, அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ ஆகியோர் இந்த முடிவை கண்டித்துள்ளனர். ரூபியோ இந்த அலட்சியமான முடிவு அமைதியை பின்னோக்கி கொண்டு செல்லும் என்று எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவிட்டுள்ளார். நெத்தன்யாகு இந்த முடிவு ஒரு நெருங்கிய நண்பரின் துரோகம் என்று கூறியுள்ளார்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
வடக்கு பிரான்சில் நடைபெற்ற கொலை சம்பவங்களின் தொடராக பழிவாங்கும் நோக்கில் ஒரு குடியேற்றவாசி சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். இதில் முப்பது வயதுடைய இளைஞர் ஒருவர் லூன் பிளாஷ் பகுதியில் சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். ஆங்கில கால்வாயை கடக்கும் நோக்குடன் இருந்த சட்டவிரோத குடியேற்றவாசிகளில் ஒருவர் ஞாயிற்றுக்கிழமை வடக்கு பிரான்சில் உள்ள தற்காலிக முகாம்களில் அதிகரித்துள்ள பதட்டங்கள் வன்முறைகளின் பொழுது சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். லா வோா து நோ என்ற உள்ளூர் செய்தித்தாள் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளது. இந்த கொலை தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது தொடங்கப்பட்டுள்ளன. ஆனால் இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை என்று டங்கர்க் அரசு வழக்குரைஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டு மாதங்களுக்குள் இந்த பகுதியில் உள்ள சட்டவிரோத குடியேற்றவாசிகள் முகாம்களில் நிகழ்ந்த மூன்றாவது மரணச் சம்பவம் இதுவாகும். ஜூன் பதினான்கு பதினைந்து வார இறுதியில் தொடர்ச்சியான சூட்டுச் சம்பவங்களால் மூன்று பேர் கொல்லப்பட்டார்கள். ஒரு தாயும் அவரது இரண்டு வயது குழந்தையும் காயமடைந்திருந்தார்கள். பிரான்சில் இருந்து பிரிட்டனுக்கு திருட்டுத்தனமாக மக்களை கொண்டு சென்றதாக ஒருவர் நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டுள்ளார். இது குறித்து நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்றுள்ளது. இருபத்தேழு வயதான ரஸ்டி ஹசன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் முதலாம் தேதி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி ஆகியவற்றுக்கிடையில் ஐக்கிய ராச்சியத்திற்கு பலரை கொண்டு சென்றதாகவும் அதில் குழந்தைகள் அடங்குவதாகவும் தெரிவித்திருக்கிறார். பிரிட்டனுக்கு அழைத்துச் செல்ல மற்றவர்களுடன் சேர்ந்து சதித்திட்டம் தீட்டியதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அந்த குற்றத்தை அவர் ஏற்று குற்றவாளி என ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த குற்றவாளி நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இவருக்கு ஆகஸ்ட் மாதம் தண்டனை விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. France மேலாடை இல்லா சுற்றுலா பயணிகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை மேற்கொள்கிறது. France நாடு சுதந்திரமான நாடு. இங்கு மனிதர்கள் தாம் விரும்பியவாறு உடை அணியலாம், எங்கும் எப்படியும் திரியலாம் என்பது பழங்கதையாகிவிட்டதை தற்பொழுது வெளியாகியுள்ள செய்தியொன்று எடுத்துக்காட்டுகிறது. சுற்றுலா பயணிகள் மேலாடையின்றி காணப்பட்டால் அவர்கள் தடுக்கப்படுவார்கள். France கடற்கரை பகுதிகளில் மேலாடை இல்லாமல் சுற்றித் திரியும் சுற்றுலா பயணிகளை மையமாக கொண்டு காவல்துறையினரின் கண்காணிப்பு நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இது குற்றவாளிகளை பிடிப்பதற்காக அல்ல, மேலாடை இல்லாத சுற்றுலா பயணிகளை நிறுத்துவதற்காகவே இந்த பணி மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. லே சாபிள் தொலான் முதல் கேசிஸ் வரை பல கடற்கரை நகரங்களில் நகராட்சி அதிகாரிகள் புதிய நகராட்சி விதிகளில் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளனர். இந்த விதி சட்டை இல்லாமல் வீதியில் நடந்து செல்லும் ஆண்களுக்கும் தடை விதிக்கின்றது. கடற்கரையில் மேலாடையின்றி காணப்பட்டால் நூற்று ஐம்பது யூரோ அபராதம் விதிக்கப்படுகிறது. கடற்கரை அருகே அறிவித்தல் பதாகைகள் வைக்கப்பட்டுள்ளன. கடற்கரையில் இருந்து நகரத்திற்கு செல்லும் பொழுது மீண்டும் உடை அணிய வேண்டும். அவ்வாறு ஆடை அணியாத சுற்றுலா பயணிகள் நிறுத்தப்பட்டு அபராதம் விதிக்கப்பட்டு வருகின்றது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லாக்குர்னாவ். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.